Bigg Boss வந்து மக்களோட அந்த சைக்காலஜிக்கல் கூட விளையாண்டு மக்களோட என்ன ஓட்டங்களை வந்து அப்படியே கொந்தளிக்க வச்சு அப்படியே நீட்டாக அந்த டிஆர்பியை ஏற்றி அழகாக வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு எதிராக ஒரு விஷயம் பண்ணுறது தான் பிக் பாஸோட இது வரைக்கும் நடந்த நோக்கமே. எல்லாமே மக்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த பிக் பாஸ் டைம் என்ன நினைக்கிறதோ இது வரைக்கும் அதுதான் நடந்திருக்கு. மக்கள் ஓட் பண்ணின ஆட்கள் வந்து உள்ளே இருக்காங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. அப்புறம் எதுக்கு மக்களை வந்து சும்மா ஓட் பண்ண வச்சு மிஸ் காலை கொடுங்க, ஹாட் ஸ்டாரில் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லி எதுக்கு இந்த இந்த கேம் எதுக்கு விளையாண்டுக்கிட்டு? பிக் பாஸ் வந்து கண்டஸ்டன்ஸில் கேம் விளாட்றாங்களோ இல்லையோ, மக்கள்கிட்ட நல்லா கேம் விளாட்றாங்க. ஓட்டிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். மக்களோட ஒவ்வொரு வாக்குமே வந்து ரொம்ப அற்புதமானது. அவங்க வந்து அந்த ஓட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடித்த அந்த கலைஞர்களுக்கு அந்த ஓட் புகுத்துறாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த ஓட்டெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணக்கிலே எடுத்துக்காம அந்த பிக் பாஸ் டீம் பண்ணுறப்ப ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிற கமலனை வந்து வேடிக்கை பார்க்கறது உண்மையிலே ரொம்ப கஷ்டமான விஷயம். Welcome to the Louis Settaigal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட நேரத்தை வீணடித்து ஓட் பண்ண வச்சு இந்த பிக் பாஸ் டீம் அப்படி என்ன தான் இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிற ஒரு ஜென்ரல் ஒரு ப்ரிவியூ ஷோ மாதிரி இதில் பார்க்க போகிறோம். நான் சொல்ல வர விஷயம் ஒன்றே ஒன்று தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த பிக் பாஸ் ஷோ அப்படிங்கிறது மக்களின் நம்பிக்கையை டெஸ்ட்ராய் பண்ணுற ஒரு ஷோ தான் நான் சொல்லுவேன். ரீசன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு ஆறு சீசன் ஏழு சீசன் வந்து நடந்திருக்கு. இதில் வந்து மக்களுக்கு பிடித்தவர்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவியா இருந்தாங்க. அவங்களும் ஃபஸ்ட் சீசனில் வெளில போயிட்டாங்க. ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. அது யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரி பிரதர் மட்டும்தான். அவர் மட்டும்தான் இது வரைக்கும் ஜெயிச்சிருக்காரு. அவருக்காக ஃபேன்ஸ்லாம் ஸ்ட்ரைக்லாம் அடித்தாங்க. இவங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் ஒரு மூணு நாலு சீ மூணு சீசனாக வந்து ஃபேன்ஸ் எதிர்பார்த்த ஆட்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஓட் பண்ண ஆட்களுக்கு நீங்கள் உள்ளேயே நீங்கள் வைக்கல, அவங்களுக்கு ப்ரைஸு நீங்கள் கொடுத்ததே கிடையாது. ஆரிக்கு மட்டும் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நாங்கள் பிக் பாஸ் ஷோவே பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்னனால ஆரிக்கு வேறு வழி இல்லாமல் கொடுத்தாங்க. இன்னொரு விஷயம், பிக் பாஸ் அப்படிங்கிறது என்ன? இந்த பிக் பாஸோட ம ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். சைக்காலஜிக்கலாக நம்ம பீப்புள்ஸோட மைண்டெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் தான் பண்ணுறாங்க, மக்கள் தான் பண்ணுறாங்க, மக்கள் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே நம்மளை வந்து அவங்க வந்து தன்னோட கண்ட்ரோலுக்கு அவங்க நம்ம மைண்டை எடுத்துக்கிட்டு நம்மளோட ஓட்டிங் எல்லாம் வேஸ்ட்டு பண்ணி அவங்க உள்ளுக்குள்ளே ஒரு கேம் ஆடுறாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, விஜய் அவார்ட்ஸில் எப்படி ரெண்டு விஷயம் பண்ணுவாங்க. விஜய் அவார்ட்ஸில் number one best actor, number two favourite ஆக்டர்னு சொல்லுவாங்க. ஃபேவரட் ஆக்டர் பீப்புள்ஸ் ஓட் பண்ணவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்துருவாங்க. பெஸ்ட் ஆக்டருங்கிறது அங்கே இருக்க ஜட்ஜஸ் வந்து டெக்னிக்கலாக தெரிஞ்ச ஜட்ஜஸ் வந்து இந்த இந்த கேமராமேனுக்கு இந்த எடிட்டருக்கு இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அவார்டு கொடுப்பாங்க. அப்போ பிக் பாஸை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஃபேவரட், ஒன்று பெஸ்ட்டு. நம்ம எவ்வளோ தான் ஃபேவரட்டுக்கு முக்கிய முக்கியம் நம்ம ஓட் பண்ணாலுமே அவங்க யார் அவங்களுக்கு ஆப்டாக, அவங்களுக்கு பெஸ்ட்டாக, அவங்களுக்கு கமர்ஷியலாக, அவங்க சேனலுக்கு எது சூப்பராக ஒரு ஒரு ஃப்ரேம் வந்து ஒர்க் ஆகுதோ அதை மட்டும்தான் சூஸ் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க.
இப்போ விசித்ரா மேம் வந்து எலிமினேட் ஆயிருக்காங்க. ஆனால் நம்ம இந்த ரீசெண்டாக இப்போ பார்த்துருப்போம், கிட்டத்தட்ட நிக்ஷன்லாம் வந்து எப்போயோ வெளியில் போயிட்டாப்புல. அவர்லாம் வந்து உள்ளே ஸ்டே பண்ணி ஸ்டே பண்ணி வச்சிட்ருக்காங்க. பீப்புளுக்கு யாரை ரொம்ப பிடிக்கலையோ, யார் வந்து ரொம்ப வெறுக்கிறோமோ அவங்கள உள்ளே வச்சுட்டு இருந்தால் அந்த ஷோ ஹண்ட்ரட் டேஸ் வந்து அவங்கள திட்டிக்கிட்டே பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையை உண்டு பண்ணுறாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அப்படி இருக்கிறப்ப ஓட்டுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை அப்படிங்கிறது மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். கமலான வந்து ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ மக்களோட ஒவ்வொரு ஓட்டும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து பிக் பாஸ்க்கு வலியுறுத்தி இருக்கலாம்ல. மக்களோட பிரதிநிதின்னு சொல்கிறாரு. மக்களோட பிரதிநிதி அப்படின்னா மக்கள் சார்பாக தான் பேசணும். இங்கே ஏதோ ஒரு கார்பரேட்டுக்கு மண்டையாட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு பலனுமே கிடையாது. ஒரு வேளை நாளைக்கு கமலான ஆட்சிக்கு வந்தாருன்னா அப்போ வேற ஏதோ ஒரு கார்பரேட் எதை சொன்னாலும் அவர் செஞ்சிருவாரா? இதுதான் நான் பார்க்குறேன். நான் பார்க்குற பிக் பாஸுங்கிறது பீப்புளோட பல்ஸை பிடிக்கணும். பல்ஸை பிடிச்சி யார் ஃபேவரட்டு அப்படிங்கிற விஷயத்த மக்கள் சார்பாக பிக் பாஸ் அனௌன்ஸ் மட்டும் தான் பண்ணணும். இல்லை நீங்களே முடிவெடுத்து நீங்களே பண்ணுறீங்கன்னா எதுக்குங்க ஓட்டு, எதுக்கு வந்து இது இந்தியா கிளிட்ஸா ஏதோ ஒரு இதில் ஓட்டை அதற்கு இதுக்குன்னு போட்டுக்கிட்டு ஹாட் ஸ்டாரில் போட்டுக்கிட்டு மிஸ் கால் போட்டுக்கிட்டு சும்மா பீப்புள்ஸை வந்து ஏமாத்துறவங்களாம் கூடவே கூடாது. ஜென்யூனாக ஒரு ஷோ நடத்துங்க, நீங்களே பண்ணுங்க, நீங்களே வந்து எலிமினேட் பண்ணுங்கள், நீங்களே இது பண்ணுங்கள். நாங்கள் ஒரு ஜட்ஜஸ் வச்சுருப்பீங்களா ஜோடி நம்பர்லாம், அந்த மாதிரி நீங்களே பண்ணுங்கள். தேவையில்லாமல் பீப்புள்ஸ் வந்து வந்து கன்ஃபியூஸ் பண்ணி பண்ண வேணாம். ஏன்னா இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு சீசனில் இதுதான் நடந்திருக்கு. ஏன்னா இவங்க ஏன் அதை கட்டமைக்கிறாங்க அப்படின்னா, பிக் பாஸ் ஷோவில் வந்து ஏன் ஒரு ஃபேமான ஆட்களுக்கு கொடுக்கறதில்ல, ஃபேம் இல்லாத ஆட்களுக்கு ஏன் கொடுக்குறாங்க? ஏன்னா இவங்க ஹண்ட்ரட் டேஸ் வந்து ஒரு ஃபேம் இல்லாத ஆட்களை இவங்களா உருவாக்கி இவங்களா அவங்கள வந்து வளர்த்து விட்டு இவங்களா வந்து அவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து மக்கள் மனசில் அந்த சிந்தனையை விதைச்சி நம்ம நினச்ச ஆட்களை வெளியில் தூக்கிடுவாங்க. டிசர்வ்டாக இருக்கிற ஒரு கேண்டிடேட்டை வெளில தூக்கிட்டு இவங்க நினைக்கிற ஆளை, இவங்க பிளான் பண்ண ஆளை உள்ளே வந்து ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த ஷோவில் வந்து எதுக்கு ஓட்டிங் அப்படிங்கிற பேரில் ஒரு விஷயத்த சொல்லணும். நம்பர் டூ, பிரதீப் அவர்களோட ரெட் கார்டு இஷ்யூ. இந்த இதை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பீங்க. பட்டு என்னோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரதீப் அவர் வந்து உள்ளுக்குள்ளே எப்படி இருந்தார் எல்லாம் இருந்தால் இந்த ஷோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கார்டை கமல் சார் வைப்பார், வச்சுட்டு இவர் இப்படி பண்ணியிருக்காரு, இதை கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. ஒருவேளை ரெட் கார்டுக்கு பதிலாக எல்லோ கார்டு வச்சுருந்தா எல்லோ கார்டு கொடுக்கலான்னு கண்டஸ்டன்ட் சொல்லியிருப்பாங்க. நீ எந்த கார்டை வச்சு முன்னாடி வைக்கிறீங்களோ அதைத்தானே கண்டஸ்டன்ட் கொடுப்பான். ஏன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்களே கண்டஸ்டன்ட்ஸ் தான். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ரெட் கார்டை வச்சிங்கன்னா அதை தான் ஓகேன்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாமே பண்ணிவிட்டு வந்து கடைசியில் வந்து கமல் சார் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ரெட் கார்டு நான் கொடுக்கல, நீங்கள் தான் கொடுத்தீங்கன்னா இன்னும் என்னங்க மக்களை என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்? நீங்களே எல்லாம் பண்ணிட்டு நீங்களே இவ்வளோ ஏழு கோடி மக்களை அசால்ட்டாக ஒரு விஷயத்தில் சொல்லிட்டு அடிச்சுட்டு போகிறீங்க. ஜஸ்ட்டு ஃபார் உங்கள் டிஆர்பிக்கு ஷோ நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் உண்மை. இந்த ஓட்டிங்லாம் தயவு செஞ்சு வேணாம். நெக்ஸ்ட் சீசன்லாம் நீங்கள் இந்த ஓட்டிங்கிற விஷயமே வேண்டாம். நீங்கள் வந்து ம பீப்புள்ஸுக்கு ஃபேவரட்டான ஆட்கள் இத்தனை பேர் சொல்கிறாங்களா, பிரதீப் ஆண்டனிக்கு ஏன் கொடுத்தீங்க கொடுத்தீங்க இத்தனை பேர் கேட்குறாங்க. அதையும் மீறி உங்களோட விஷயந்தான் பெருசுன்னு சொல்லி நீங்கள் ஷோவாக பண்ணுறீங்கன்னா இது எப்படி மக்களுக்கான ஷோவாக போய் மாறும்? அது மக்களுக்கான ஷோவே கிடையாது, உங்களோட ஷோ தான். மக்களோட பிரதிநிதினா மக்களோட பல்ஸை பிடிச்சி தான் அந்த ஷோவை நடத்தணும், அது கிடையாது. இது வந்து அரசியல் வாழ்க்கை முதற்கொண்டு இது வந்து நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஒரு மூணு நாலு தடவை வந்து மாயா வந்து லீஸ்ட்டில் தான் பார்த்துருக்கோம். ஆனால் அவங்க எப்படி சேவ் ஆனாங்க, எப்படி சேவ் ஆனாங்க? ரெண்டாவது கொடுக்குற ஓட் போடுற ஓட்டு வந்து இப்போ எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஓட் போடுறோம் அப்படின்னா இந்த தொகுதியில் இத்தனை ஓட்டு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி டிவியில் காட்டுறாங்க, பேப்பரில் காட்டுறாங்க. உங்கள் சேனலில் உள்ள ஓட்ஸை நீங்கள் முறைப்படி இது வரைக்கும் காமிச்சிருக்கீங்களா? கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எதை வச்சு நாங்கள் இந்த ஆறு சீசனாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆறு சீசனில் ஒரே ஒரு தடவை தான் ஜனநாயக முறைப்படி ஆரியனுக்கு கொடுத்தீங்க. இது வரைக்கும் நாங்கள் அதை மட்டும் தான் பார்த்துருக்கோம் ஃபேவரட்டாக. அதுக்கப்புறம் நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள கொடுத்துட்டு போகிறீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அதே தான் சொல்லுவேன், இது தேவையில்லாத வேலை. அதே மாதிரி மக்கள் முடிவு பண்ணி மக்கள் முடிவு பண்ணின்னு சொல்லி நீங்கள் வந்து கொம்பு சீவ வேணாம்னு. மக்கள் முடிவு பண்ணுற விஷயங்கள்லாம் வெளியில் பிரதீப் ஆண்டனிக்கு முடிவு பண்ணாங்க. நீங்கள் அவ்வளோ தூரம் எல்லாம் மக்கள் எல்லாம் கதறினாங்க, ஆடியன்ஸ் எவ்வளோ தூரம் அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் எதாவது கண்டுக்கிட்டீங்களா? இல்லை. கமல் சாரோட ஈகோ தான் அங்கே வந்து இடிச்சிச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அதை வந்து பண்ணியிருக்கலாமே, பண்ணலையே. மக்கள் வந்து பிரதீப் ஆண்டனிக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் இன்ன இன்ன வரைக்கும் அதை சொல்கிறீங்களா? மக்கள் அர்ச்சனா மேம்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்ன வரைக்கும் அதை வந்து சொல்கிறீங்களா? அங்கே வந்து மாயாவுக்கு ஒரு கேங் இருக்குது, மாயாவுக்கு ஒரு ஆள், ஒரு பெரிய ஸ்குவாட் இருக்குது அப்படிலாம் சொல்லி நீங்களாக பில்டப் பண்ணி வந்து சொல்கிறீங்களே ஒழிய அது வந்து உண்மை கிடையாது. இங்கே யார் மக்கள் விரும்புகிறாங்கன்னு பீப்புள்ஸோட இந்த பல்ஸை பிடிச்சி நீங்கள் பார்க்கணும், அதுதான் முறை. ஏன்னா அந்த ஓட்டிங் சிஸ்டங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். நீங்கள் அதை வச்சு ஸ்கேம்லாம் பண்ணக்கூடாது. ஒரு ஓட்டு பண்ணுறதுக்கு ஒரு எல்லையை தாண்டி ஒருத்தன் இன்னொரு எல்லைக்கு போய்கிட்டு இருக்கான். சென்னையில் வேலை பார்க்குறவங்க சொந்த ஒரு மதுரைக்கு போய் ஓட் பண்ணிகிட்டு இருக்காங்க, திருநெல்வேலிக்கு போய் ஓட் பண்ணிகிட்டு இருக்காங்க, திருச்சியில் போய் ஓட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஓட்டோட ஒவ்வொரு வேல்யூ எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் அசால்ட்டாக நீங்கள் வந்து ஓட்டை வந்து நீங்கள் அதை கணக்கிலே எடுத்துக்காமல் நீங்கள் ஓட் பண்ணவும் வச்சு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டையும் கொடுக்கணும். எதுக்கு அந்த ஷோவை நடத்திக்கிட்டு? அதுக்கு அந்த ஷோ நடத்தாமே இருக்கலாமே. நீங்களா ஒரு விஷயத்த முடிவு பண்ணி நீங்களா ஒரு விஷயம் மட்டும் எல்லா மக்கள்னு சொல்லி ஸ்டேஜில் சொன்னால் மட்டும் என்ன நம்பிடுவோமான்னு சொல்லுங்கள். விசித்ரா மேம் கொஞ்சம் லீடிங்கில் இருந்தாங்க, அவங்க எப்படி எலிமினேட் ஆனாங்க? அதுதான் நான் கேட்குறேன். அப்போ இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப இது எப்படி இருக்குது? ஓட்டு மேலே உள்ள நம்பிக்கையை மக்கள் வந்து குறைச்சிருவாங்க. அப்புறம் இங்கே வந்து அரசியல்ஸ் எல்லாம் பேசவே கூடாது.
அது வந்து மனநிலைமையை வந்து மாற்றிடும். நம்ம வந்து ஒரு நம்பிக்கை வச்சு ஒருத்தவங்களுக்கு ஓட் பண்ணுறப்ப, ஒரு வேளை நான் ஒன்று கேட்குறேன், இப்போது நீங்கள் ஒரு ஷோவில் வந்து இப்போ ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு ஓட் பண்ணி அவங்கள ஜெயிக்க, மக்கள் முறைப்படி ஓட் பண்ணி அவங்கள ஜெயிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா, நாளைக்கு யாராவது சுயேட்சையாக நிற்கிறாங்கன்னா கூட இந்த மக்கள் வந்து நம்மளை வந்து நேர்மையாக நடந்துக்கிட்டு அவங்களுக்கு பிடிக்குன்னு நினச்சி அவங்க ஒரு சுயேட்சையாக இருக்கிற ஒரு கேண்டிடேட் வந்து இன்னும் சுறுசுறுப்பாக நாலு பேர் வளருவாங்க, நல்லது செய்வாங்க, மக்களும் அவங்களுக்கு ஓட் பண்ணி ஜெயிக்க வைக்க ஒரு வாய்ப்பாக அமையும். நீங்கள் பண்ணுற ஒரு விஷயம் இங்கே இருக்கிற அரசியல் கோட்பாடை எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுது, அந்த ஒரு சித்தாந்தத்தை உடைக்குது, இருக்கிற விஷயத்தை அப்படியே தான் வச்சுக்க பார்க்குது. இது வந்து ஒரு மனநலமையை வந்து நீங்கள் அப்படியே மாற்றி அமைச்சு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் ஓட்டுக்கு எதிராக நீங்கள் மிகப்பெரிய ஒரு தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் நான் சொல்லணும். உங்களுக்கு பிடிச்ச ஆளை நீங்கள் வந்து வச்சுக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்க, தாராளமாக நீங்கள் யாருக்கு வேணாலும் ப்ரைஸ் கொடுங்க, அது உங்கள் வீடு உங்கள் வாசல், அதை நான் எதுவுமே சொல்லலை. இதுக்குள்ளே பீப்புள்ஸை இழுக்கிறனால தான் நான் சொல்கிறேன். இத்தனை பேர் டிவி பார்க்குறாங்கல்ல, இத்தனை பேர் டெய்லியும் இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக அவங்கவுங்க உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அவங்க போடுற ஓட்டுன்னு ஒரு டைம் எடுத்து தானே பண்ணுவாங்க. ஹாட் ஸ்டார் லாகின் பண்ணால் அமௌண்ட்டு இதை கட்டணும்ல, மாதம் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணி கட்டி தானே உள்ளே போகிறாங்க. அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. அப்போ உங்கள் இஷ்டத்துக்கு எதுக்கு ஷோவை நடத்திக்கிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு ஷோ நடத்துறீங்க அப்படின்னா பீப்புள்ஸ் பல்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள், நீங்களாக ஒன்று பண்ணக்கூடாது. இதை தான் நான் சொல்ல வர்றது. ஸோ எனிவேஸ், இந்த பிக் பாஸ் ஷோ அப்படிங்கிறது சைக்காலஜிக்கலாக மக்களோட மைண்ட் செட்டுக்கு எதிரான ஒரு ஷோ தான். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம நம்ம இவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத எதிர்பாருங்கள். அப்போ இந்த தடவை ஒருத்தவங்க நம்ம பிடிக்காம ஒருத்தவங்க ஷோவில் இருக்காங்க, மக்களுக்கு பிடிக்காத ஒரு கேரக்டர் ஒருத்தர் ஷோவில் இருக்குன்னா, சரி இந்த தடவை எஸ்கேப் பண்ணாடா அடுத்த தடவை தூக்கிடணும், அடுத்த தடவை எஸ்கேப் பண்ண அடுத்த தடவை தூக்கிடணும் அப்படின்னு ஒரு வெறி கொண்டு பார்க்குற ஒரு சிந்தனையை வந்து தூண்டி விட்டுறாங்க. அப்போ என்ன ஆகுது, அது ஹண்ட்ரட் ஒன்லேருந்து ஹண்ட்ரட் டேஸ் வரைக்கும் ஒரு வில்லன்னு ஒருத்தர் இருந்தால், ஹீரோன்னு ஒருத்தர் இருந்தால் ஒரு வில்லன்னு ஒருத்தர் இருக்கணும். ஸோ இவங்க இந்த மாதிரி ஒரு டபிள்யூஎஃப் ஸ்கிரிப்ட் மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. டபிள்யூஎஃப்ல எப்படி சொல்லிகிட்டு இருந்தார் மெக்மோகன் சொல்லிகிட்டு இருப்பார், ஆரம்பத்தில் நம்மலாம் ஜாலியாக டபிள்யூஎஃப் பார்த்தோம் ஒரிஜினல்னு, அதுக்கப்புறம் ஸ்கிரிப்டட்னு சொன்னாங்க. அவங்களாவது ஸ்கிரிப்டட்னு ஒத்துக்கிட்டாங்க, இவங்க ஒத்துக்கவே மாட்றாங்க. இது பியூர் கன்ஃபார்ம் ஸ்கிரிப்ட் தான், இது வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு கிடையாது. ஜஸ்ட்டு அவங்க யாரை பிளான் பண்ணுறாங்களோ அவங்க தான். ஒரு வேளை இந்த தடவை இப்போ எனக்கு தெரிஞ்சு அர்ச்சனா மேம் தான் ரொம்ப லீடிங்கில் இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம், ரெண்டு லட்சம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டுன்னு வாங்குறப்ப அதுக்கு கீழே இருக்க கண்டஸ்டன்ஸ் வந்து அப்போ தான் அறுபதாயிரம் எழுபதாயிரம் தொடுறாங்க. முறைப்படி பார்த்தா இந்த தடவை அர்ச்சனாவுக்கு தான் பிக் பாஸ் டைட்டிலாக கொடுக்கணும். இவங்க என்ன கொடுக்குறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு வேளை நம்ம தொடர்ந்து வாய்ஸ் அவுட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா, ஓட்டிங்கை பற்றி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அவங்க அர்ச்சனா கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஒரு தடவை ஸ்கிப் பண்ணணும். நம்ம தொடர்ந்து பிக் பாஸை பார்த்துக்கிட்டே இருக்கனால தான் அவங்க தொடர்ந்து ஏழு வருஷமாக அதே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு தடவை எதிர்த்து ஒரு விஷயத்த கேள்வி கேட்டால் மட்டும்தான் இவங்க அடுத்து அந்த விஷயத்த பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ அந்த சேனல் இந்த கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your love and support and thank you.